இந்த மாதிரி பிச்சைக்காரங்க கிட்ட எல்லாம் உனக்கு என்ன பேச்சு ஐம்பது தூக்கி போட்டு துரத்து நீ தேவையில்லாம தலையிடாத நான் என் வைஃப் கிட்ட பேசிட்டு இருக்கும் போது என்ன சொல்றான் சுரபி இவன் ஹஸ்பண்டா சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தார் பின் அவர் இருந்துவிட பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் சுரபியின் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறார் இந்த ஆள் கூட நிக்கிறதுக்கே எனக்கு கேவலமா இருக்கு நீ நினைச்சு பாரு இவள்லாம் என் ஹஸ்பண்டா பிச்சை கேட்டு வந்தா சந்துரு ஒன்னு பிச்சை போடு இல்லைன்னா இங்க இருந்து விக்ரம் பிளைட்டில் ஏறுவதற்காக மிகுந்த பதற்றத்தோடு ஏர்போர்ட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்தான் ஆனால் அவன் தோற்றத்தை பார்த்து அங்கிருந்த சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி கார்டு அவனை உள்ளே அனுமதிக்கவில்லை எங்க போயிட்டு இருக்க சார் எனக்கு யூஎஸ்க்கு பிளைட் இருக்கு நெக்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்ல பிளீஸ் எடு எடு டிக்கெட் எடு சார் டிக்கெட் உள்ள இருக்க என்னோட மேனேஜர் கிட்ட இருக்கு பிளீஸ் சார் ஓ அதெல்லாம் உள்ள விட முடியாது இது ஏர்போர்ட் பஸ் સ્ટેન્ડ இல்ல. எப்பமனாலும் உள்ள போறதுக்கு. போ முதல்ல இருந்து கை எடுத்து கும்பிறேன். 30 மினிட்ஸ்ல எனக்கு யுஎஸ் ফ্লাইট இருக்கு. ப்ளீஸ் சார். டிக்கெட் உள்ள இருக்கு. நீ ஒரு பிச்சைக்காரன் Dress எல்லாம் அழுக்கு செप्पल ஃபுல்லா மண்ணு. என்ன சொல்ற? உங்களுக்கு ফ্লাইটா? அரை மணி நேரத்துல அதுவும் யுஎஸ் போறதுக்கு. டேய் கனவுல கூட உன்னால அந்த ফ্লাইটல போக முடியாது போ. இங்க ரிக்கர போ. நான் உங்க முன்னாடி கை எடுத்து எனக்கு ফ্লাইট இருக்கு. ப்ளீஸ் நான் போகணும் சார். ப்ளீஸ். அப்போ நீங்க இது போ மாட்டல. ப்ளீஸ் சார் நான் உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன் சார். ப்ளீஸ் போடா. சார். அது விக்ரமின் மனைவி சுரபி அவள் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்தவள் அவள் தன் கணவன் விக்ரம் சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி கார்டு தள்ளிவிட்டதை பார்த்தாள் விக்ரமும் சுரபியும் பெயருக்குத்தான் கணவன் மனைவி ஏனென்றால் சுரபி தாத்தாவின் கட்டாயத்தினால் இந்த திருமணம் நடந்தது

வாயை மூடிட்டு இருந்து போய் நான் கூட்டிட்டு வர இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒழுங்கா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வை. வேற எந்த கோல்மால் கோல்மல் வாலிய முன்னாடி ஒரு தடவை யோசிச்சுக்கோ. இப்ப வெளிநாட்டுக்கு போறத பத்தி யோசிச்சிட்டே இருக்கல்ல வீட்டை விட்டு வெளியே போக முடியாத மாதிரி நீ யோசிச்சு பாக்காத அளவுக்கு உன்னை வீட்டுக்குள்ளேயே அடக்கி உடக்கி வச்சிருவேன் ஜாக்கிரதையா நடந்துக்கோ. ப்ளீஸ் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன். சுரபி உடனோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ண ப்ளீஸ். அப்போதே சுรவியின் பிசினஸ் பார்ட்னரான சந்திரு அங்கு 왔다. பேசினா, "ஹே, இந்த மாதிரி பிச்சை கரங்கிட்ட உனக்கு என்ன பேச்சே?" கம்பதெர் மத்துக்கி போதே தோரதே நீ தலையிடாத நான் என் வைஃப் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இவ இவ என்ன சொல்றா சுரபி இவ ஒரு ஹஸ்பண்டா சந்திரு இந்த கேள்வியை கேட்டவுடன் சுரபி அதிர்ச்சியால் அமைதியாக நின்றாள் அதன் பின் சிரித்து கொண்டே பேசினாள் கமான் சந்திரு சீரியஸ்லி look at him இவனுகாக இவன் ஹாப்பியா இருந்தா பாரு இந்த ஆள் கூட நிகர்த்ததுக்கு எனக்கு கேவலமா இருக்கு நீயே நினைச்சு பாரு இவள்லாம் என் ஹஸ்பண்டா பிச்சை கேட்டு வந்தா சந்துரு ஒன்னு பிச்சை போடு இல்லைன்னா இங்கிருந்து துரத்து ஏன்னா இந்த ஆளு என்னோட ஹஸ்பண்டா இருக்கவே முடியாது முதன் முதலில் சிறுமியை விக்ரம் சிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தான் அவன் அம்மாவிற்காக அந்த ஹாஸ்பிட்டல் சென்றிருந்தான் ஒரு பணக்கார அவளுக்கான மற்ற வேலைகளை விட்டுவிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த கேன்சர் பேஷண்ட்களிடம் கிஃப்ட் கொடுத்துக் கொண்டிருந்தாள் அவள் மிகுந்த அன்போடும் கருணையோடும் கிஃப்ட் கொடுத்தாள் அந்த கேன்சர் பேஷண்ட்டுகளும் அவர்கள் அன்பை அவளிடம் வெளிப்படுத்தினார் இந்த விஷயத்தை பார்த்ததிலிருந்து விக்ரம் சுரபியிடம் தன் மனதை இழந்தான் அப்போதிலிருந்தே விக்ரம் சுரபியை காதலிக்க ஆரம்பித்து விட்டான் ஆனால் அங்கு நின்று கொண்டிருந்தவன் தான் தன் கணவனாக போகிறான் என்று அவளுக்கு தெரியவில்லை பிச்சைக்காரன் நாய் நீ நான் உன் அடிச்சு மூஞ்செல்லாம் உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒழுங்கு மரியாதை எங்க இருந்து போ விக்ரம் தன் நிலைமை நினைத்து அவன் தன் மனதுக்குள் அழுதான் அவன் அங்கிருந்து வெளியில் செல்வதற்கு முன் ஏர்போர்ட் வாசலில் ஒரு பிளாக் கலர் கார் வந்து நின்றது அதிலிருந்து சிட்டியின் பெரிய பிசினஸ் மேனான நிதின் வர்மா வந்து இறங்கினார் உடனே அவர் பார்வை விக்ரமின் மேல் பட்டது விக்ரமை பார்த்துக் கொண்டே வந்தவர் அவனிடம் பேசினார் மிஸ்டர் விக்ரம் நீங்க சார் உங்களுக்கு எனக்கு தெரியுதா நிதின் வர்மாவை யாருக்கு தான் தெரியாது சுரபி அவரை பார்த்தவுடன் கண்டுபிடித்து விட்டாள் அவர் விக்ரமுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த சுரபியும் சந்திரவும் அதிர்ச்சி அடைந்தனர் மிஸ்டர் நிதின் வர்மாவை இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி தெரியும் அதேதான் யோசிச்சுட்டு இருக்க நிதின் வர்மா ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் ப்ராப்பர்ட்டிக்காக தான் இங்க வந்தாரு நான் அந்த உதவாக்கரை கிட்ட எதுக்கு பேசிட்டு இருக்காரு ஐ அம் ஷور அவரோட டிரைவரா இருப்பான் ஹலோ நீங்க சீக்கிரம் வாங்க இமிடியட்லி நிதின் வர்மா கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியோ ஏர்போர்ட்ல ஹெட் ஆயிடும் ஆனா ஏர்போர்ட்ல போய் என்ன பண்ண போறான்னு தெரியல மறுபக்கம் ஏர்போர்ட்டுக்கு போயி சென்ற விக்ரம் மிகுந்த பதட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கும் போது அவனுக்கு மேனேஜரை சந்தித்தான் இதுதான் உங்க யூஸ்கான டிக்கெட் இது உங்களோட ஃபோன் சீக்கிரம் கேட் நம்பர் திருடிக்குள்ள போங்க உங்ககிட்ட டைம் இல்லை போலியே தேங்க் யூ தேங்க் யூ விக்ரம் மேனேஜரிடம் பேசிவிட்டு கேட் நம்பர் மூன்று கோல் கேட் நம்பர் மூன்றுக்குள் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு ஆண் வந்தான் அவனை இடித்து இருவரும் கீழே விழுந்தனர் சார் நீங்க ஓகே தானே ஆ ஏர்போர்ட் இது ஒண்ணு பார்க்கல புரியுதா இந்த மாதிரி லோக்கல் ஆளுங்களை உள்ள யார் விட்டது ஆ சாரி சார் அவசரத்தில் வந்ததால தெரியாமல் அடிச்சிட்டேன் எனக்கு எனக்கு ஃப்ளைட் போயிடும் நான் போய் ஆகணும் சாரி ஏய் ஸ்டே என்னை இடிச்சிட்டு ஃப்ளைட்டில் என்ன இந்த இருந்து டூ மினிட்ஸில் தூக்கிடுவேன் புரியுதா உனக்கு தெரியல நீ யாரை இடிச்சிருக்க சார் புரியுதா ஏ என் எம்ஜியை இடிச்சிருக்க உனக்கு இவர் யாருன்னு தெரியல இவர் ப்ரைம் ஏர்லைன்ஸோட எம்ஜி சார் ஏன் என் ஃப்ளைட் கூட ப்ரைம் ஏர்லைன்ஸோடது தான் ப்ளீஸ் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீங்க என்ன விட்டுருங்க கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ளீஸ் சார் எமர்ஜென்சி கிவ் மீ சார் என் டிக்கெட் நான் பார்க்குறேன் உன்ன மாதிரி ஒரு லோக்கல் எப்படி என் ஏர்லைன்ஸ்ல போறேன் ப்ளீஸ் சார் என் டிக்கெட் போட சார் ப்ளீஸ் சார் வீடா உங்க கிட்ட என் டிக்கெட் ஓ சார் சார் என் டிக்கெட் கொடுங்க வீடா விட்டுறாதீங்க அவன என்ன கொடுங்க ஸ்டே இது புரியதா ஏய் அவன் டிக்கெட் கே You better watch it, okay? என்ன தைரியம் இருந்தால் என் டிக்கெட்டை கிழிச்சிருப்பேன் ஒரே ஒரு ஏரில் எனக்கு எம்டியாக இருந்துக்கிட்டு ரொம்ப பெரிய ஆள் நினைப்போ பத்து நிமிஷம் அடுத்த பத்து நிமிஷத்தில் உன்னை கீழே தள்ளுறேன் பார்க்குறியா பார்க்குறியா பத்து நிமிஷத்தில் என்ன கீழே தள்ளுறானா அவ்வளோதான சேலஞ்சு சரி நான் இங்கே இருக்கேன் பார்க்குறேன் நீ என்ன பண்ணுற இரு பார்க்குறேன் நிறைய பேர்த்த பார்த்தாச்சு ஹலோ நான் சொல்றத கேளு விக்ரம் மாஸ்டர் பேசுறேன் அன்பான வாடிக்கையாளர்களுக்கு சற்று கிளம்பிய பிரைம் ஏர்லைன் சேவை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது அந்த காரணத்தினால் ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு மிகவும் வருந்துகிறோம் அனைத்து பயணிகளும் மன்னிக்கவும் ஹலோ அதாரிட்டி அதாரிட்டி

சடனா நடந்துருச்சா ஆனா நீ ஒரு சாதாரண ஆள் தானே நீ எப்படி இதெல்லாம் பண்ண நான் ஒரு குரோர் பத்தி ஆள் என்கிட்ட பவர் இருக்கு என்னோட ஏர்லைன்ஸ் பேன் பண்றதுக்கு பிரைமரி சோர்ஸோட நிறைய ஆர்டர் தேவைப்படும் ஆனா எதுவுமே இல்லாம ஒரு கால் பண்ணி எப்படி இப்ப வர மூணு ஏர்லைன் பேன் ஆயிடுச்சு இந்தியாவில் ஃப்ராடு பண்ணி சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டிருக்கேன்ல ஞாபகம் இருக்கா ஏய் அதுக்காக உன்னை ஜெயிலில் போட்டிருக்கணும் ஆனால் நான் ஒரு எமர்ஜென்சியில் இருக்கேன் அதான் உன்னை இதோட விடுறேன் இல்லை உன் கையில் திருவோடு கொடுத்து பிச்சு எடுக்க வச்சுருவண்டா சார் நீங்கள் அர்ஜென்ட்டாக யூஎஸ்க்கு போய் ஆகணும் நான் உங்களுக்கு பிரைவேட் ஜெட் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நம்ம இப்போ கிளம்பணும் ஜெட் அப்படின்னா இவன் ஒரு சாதாரண ஆள் இல்ல இவன் பெரிய பணக்காரன் ஒரு பவர்ஃபுல்லான ஆள் நில உன் பேர் என்ன உன் பேர் என்ன சாரி சாரி மன்னிச்சிருங்க சார் மன்னிச்சிருங்க ஹானஸ்ட்லி முன்னாடியே தெரிஞ்சிருதா நான் உடனே உங்களுக்கு ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன் ப்ளீஸ் ப்ளீஸ் வாக்கிவிங்க சார் இனிமே இனிமே இது மாதிரி தப்பு நடக்காது சார் இப்ப இல்லையே தப்பு எப்படி நடக்கும் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் பேக் ப்ளீஸ்

நான் ரொம்ப பயந்துட்டேன் கீப் மீ போஸ்டட் ஓகே ஓகே இப்போது விக்ரம் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி நேராக தன் மாமியார் வீட்டுக்கு வந்தான் அங்கு எப்பவும் போல விக்ரம் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு லஞ்ச் பேக் செய்து காதில் இயர்போனுடன் அவள் ஆஃபீஸுக்கு வந்தான் குட் மார்னிங் மிஸ்ஸஸ் ரூபா எப்படி இருக்கீங்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க ஹலோ என்ன ரிஷப் பிசினஸ் பார்ட்னர் அவன் திருமணம் செய்ய இருந்தான் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து விடுத்தார் பின் அவர் இறந்துவிட பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் சுரபியின் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மீட்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் முடிய மன உளைச்சலில் சரவணன் படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறார் ரிஷப் நினைத்தால் இந்த பிரச்சனையை தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை எப்படி எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்ற பதட்டத்தில் இருந்த டெண்டர் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர்ஸும் நம்மளை கைவிட்டுட்டாங்க இதை பாருங்க த பேலன்ஸ் ஷீட் இஸ் லுக்கிங் வெரி பேட் தே டோன்ட் ட்ரஸ்ட் அஸ் எனி மோர் இப்படியே போச்சுன்னா நம்ம கம்பெனி திவால் ஆகிடும் இன்னும் இன்னும் நான்

ஆனால் தாத்தா போனதுக்கப்புறம் ரிஷப் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க கூட நாங்கள் பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிட்டோம் உனக்கு ஓகேனா அவங்க கூட கம்பெனி மர்ஜர் பற்றி பேசலாம் அங்கிள் தட்ஸ் நாட் அன் ஆப்ஷன் எனவே எனக்கு நியூஸ் பார்த்ததுக்கப்புறமா அவங்க நம்ம கூட மர்ஜர் பண்ணுவாங்களான்னு சந்தேகம்தான் தான் மோகன் லெட்ஸ் டுக் அட் அதர் ஆப்ஷன் மீன் வாய் வாட் கேன் டு ராஜமோகனும் சுரபியின் தாத்தா புருஷோத்தமனும் பல நண்பர்கள் ஆனால் இன்று பெயரளவில் மட்டுமே அவர் கம்பெனியின் அட்வைசர்

டெண்டர்ஸ் கிடைக்காததால் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது இந்த இரண்டாயிரம் கோடி டெண்டர் மூலம் திவாலாக போகும் கம்பெனியை மீட்க இருந்த கடைசி வாய்ப்பும் கை நழுவி விட்டது கடனில் கவிழ போகும் கம்பெனியை எப்படி மீட்க போகிறார் சிஇஓ சுரபி டெண்டர்ஸ் கிடைக்காததால் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது ஹலோ இந்த இரண்டாயிரம் கோடி டெண்டர் மூலம் கம்பெனி

கம்பெனி விஷயத்துல மூக்கு நுழைக்காதன்னு உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்க விக்ரம் மரியாதையா இங்க இருந்து கிளம்ப போடா சுரபி முதல்ல இவனை வெளிய அனுப்பு எல்லா பிரச்சனையும் இவனாலதான் நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு செக்யூரிட்டி செக்யூரிட்டி இவனை வெளியே தள்ளுங்க சார் சார் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் நீங்க மீட்டிங்க்கு போங்க ப்ளீஸ் அவரை விடுங்க விடுங்க மேடம் ஆனா சார் இவனை வெளியில அனுப்ப சொன்னாரு அவரை விடுங்க இவர் ஒன்று திருடன் இல்லை இவர் சுரபி மேமோட ஹஸ்பண்ட் சரவணன் இண்டஸ்ட்ரீஸோட மாப்பிள்ள புரியுதா இல்லையா ஓகே மேடம் தேங்க்யூ ரூபா மேடம் நீங்கள் இல்லைன்னா சுரபி முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் தேங்க்யூ இந்த ப்ராப்ளம் பத்தி முக்கியமா பேசணும் ப்ளீஸ் ரூபா விக்ரமை ஆபீஸின் மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றார் விக்ரம் சொல்லுங்க மேடம் நீ மீட்டிங் ரூம்ல என்ன சொன்ன உன்னால கம்பெனியை காப்பாத்த முடியுமா எப்படி எப்படி காப்பாத்த முடியும்னு என்னால இப்ப சொல்ல முடியாது ஆனா உங்க ஹெல்ப் வேணும் ரூபாங்க கம்பெனிஸோட சில டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் என்ன டீடைல்ஸ் எனக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் பார்க்கணும் அப்பதான் ஏதாவது பண்ண முடியும் இப்ப கீழே நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க ஆனா ஒருத்தர் இருக்காரு அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் ஆனா நீ அவரை சம்மதிக்க வைக்கணும் யாரு ராஜமோகன் சார் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் யூ அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ஆனால் ரிஷப் வந்ததுக்கு அவர் அவன் சைட் லைன் பண்ணிட்டான் அவர் செயின் ஸ்மோக்கர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் குடிக்க இங்கே வருவார் நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு நான் கீழே போகிறேன் ஓகே ஓகே விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் போனை எடுத்து

சுரபி விக்ரம் உனக்கு ஒரு நல்ல துணையாக இருப்பான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் விக்ரம் உன்னை காப்பாத்துவான் நீங்க என்ன சொல்ல வரீங்க அமைதியா இருங்க ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப் ப்ளீஸ் பிளீஸ் மறந்துடாதீங்க இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான் டெசிஷன் மேக்கிங் பவர் இஸ் இன் மை ஹேண்ட் மை டெசிஷன் இஸ் ஆல்வேஸ் ஃபைனல் விக்ரம் உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு வா விக்ரம் முதல்ல எனக்கு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும் அதை பார்த்து தான் பேச முடியும் சுரபி திஸ் இஸ் டூ மச் நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் அவ்வளோ ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடாது விக்ரம் கிட்ட லேப்டாப் கூட ப்ளீஸ் இந்தா நீ ரிஷா நீ உன் போஸோட ஹஸ்பண்ட பத்தி பேசிட்டு இருக்கிறத மறந்துடாத நெக்ஸ்ட் டைம் பி கேர்ஃபுல் ரிஷா இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி விக்ரமை சப்போர்ட் செய்தாள் விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான் விக்ரம் யூ கண்டினியூ பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கிற ஃபியூ டிரான்சாக்ஷன் சரி இல்லையே இன்வெஸ்டர்ஸ் கம்பெனி மட்டும் போகிறதுலையும் ஒரு பேட்டர்ன் இருக்கு சம்திங் இஸ் ராங் அட மேடம் இவர் என்ன பேசிட்டு இருக்காரு தேவை இல்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத கம்பெனியை எப்படி காப்பாற்றணுங்கிறத சொல்லு நாம நம்ம கம்பெனியோட எல்லா ஷேர்ஸையும் பைபேக் பேக் பண்ணுவோம் ஓ வாவ் வாட் அ ஃப்ரெஷ் நியூ பிளான் நாங்க இதை அட இதை பற்றியெல்லாம் நாம யோசிக்காமையே உட்காந்துருக்கோம்

ராணா கம்பெனியிலேருந்து சரவணா இண்டஸ்ட்ரீஸுக்கு உடனே ஃபைவ் க்ரோஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அடுத்தது ராணா கம்பெனிஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மேஜராக உடனே அனௌன்ஸ் பண்ணும் அப்புறம் ஃபைனலாக கபூர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிடுவோம் சுரபி விக்ரம் சொன்னதை எல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்துருந்த ஆள் இத்தனை நாட்கள் எதற்கும் உதவாதவன் என்று நினைத்தவன் இன்று அவள் கம்பெனியை காப்பாற்றப் போகிறான் என்பதை அவளா துணிக்கூட நம்ப முடியவில்லை நீ யார் பிரேக்கிங் நியூஸ் வி ஹாவ் அ ஹியூஜ் நியூஸ் ராணா இண்டஸ்ட்ரீஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட மெர்ஜ் பண்ணிட்டாங்க இது பிரச்சனையில இருக்கிற சரவணா இண்டஸ்ட்ரீஸ் எர்கா பாத்தீடோ

விக்ரம் உண்மையில் யார் அவன் ரகசியம் என்ன அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸ் உடன் என்ன தொடர்பு பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான் எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான் சுரபிக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோகர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது